கருணை உள்ள உள்ளங்கொண்ட முதலமைச்சர் அவர்களுக்கு நான் பிறந்து இந்த வாலியம்பத்தில் 65 வருஷமாச்சு.
ஏற்கனவே தண்ணி தொட்டி இருக்க இடத்துல தண்ணி தொட்டி கட்டுறதாகவும், அதில் அது ஏற்கனவே அங்கே தென்காசி ஊரில் ஹைஸ்கூல் பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. இந்த தண்ணி தொட்டி 6 மணி நேரம் நிறைஞ்சி அந்த தண்ணி தொட்டி நிறைஞ்சாதான் இன்னொரு தொட்டி நிறைய முடியும். ஆனால் எங்களுக்கு உயரமான இடமா இருக்கனால இங்கே தண்ணி தொட்டி கட்டினீங்கன்னா தென்காசி ஊர் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய உயரமான இடமும் எங்கள் உலகம்மா கோயிலையும் பார்த்தீங்கன்னா ஒரே சமமாக இருக்கும். அதை விட பெருசாக தான் இருக்கும். நீங்கள் வேணும் வேணால் அந்த உலகம்மா கோயிலில் பின்னாடி எங்களுக்கு பின்னாடி இருக்கிறத நீங்கள் பாருங்கள்.
கட்டுறாங்க இருக்க இடத்துலயே. நீங்க இங்க கட்டாயம் எங்களுக்கு தண்ணி தொட்டி கட்டி தரணும். தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
13வது வார்டுல இருந்து பேசுகிறோம்.
அன்பார்ந்த உறவுகளே, தென்காசி நகராட்சி 13வது வார்டு வாலியம்பொத்தை நிகமத்து நகரில் உயரமான பகுதி என்பதால் அந்த பகுதியில் தண்ணீர் வருவதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை. அங்கே கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு பைப்பு பதிக்க செய்யப்பட்டும் இன்னும் அந்த பகுதி மக்களுக்கு தண்ணி வரவில்லாத காரணத்தினால் அந்த மக்கள் முக்கியமான கோரிக்கையான தென்காசி நகராட்சி பகுதியில் தாழ்வான பகுதி நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதை நிறுத்திவிட்டு தென்காசியிலேயே உயரமான இடமான எங்கள் இடத்தில் அரசு புறம்போக்கு நிலங்கள் இருப்பதால் இந்த பகுதியில் நீங்கள் நீர் தேக்க தொட்டி கட்டினால் தென்காசி முழுவதும் தண்ணீர் கொடுப்பது இலகுவாக இருக்கும். அதனால் தமிழக அரசும் சென்னை இயக்குனர் அவர்களும் அனுமதி கொடுக்க கூடாது என்பது தென்காசி வாலியம்பொத்தை மக்களின் முக்கிய கோரிக்கையாகும். மக்கள் வந்து கீழிருந்து மேடான பகுதிக்கு ரொம்ப சிரமப்பட்டு தண்ணீர் கொண்டு செல்வதை தாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து வாலியம்பொத்தையினுடைய மேடான பகுதி. கீழே இருந்து மக்கள் வந்து என்ன செய்கிறாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. இது ஒவ்வொரு குடமாக கொண்டு போகிறது. மேலே இருந்து கீழே வருவதற்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இந்த வயசான பாட்டி பாருங்கள், ஒரு குடத்தை சுமந்து ரொம்ப சிரமப்பட்டு அந்த மேடான பகுதியில் அந்த வயதான காலத்தில் தண்ணீர் சுமக்கக்கூடிய நிலைமை இதுதான். இதுதான் அந்த பகுதியில் வாழக்கூடிய அத்தனை பொதுமக்களுடைய சங்கடமான ஒரு சூழ்நிலை. அதற்காக தான் அந்த மக்கள் இந்த கோரிக்கையை கேட்குறாங்க. இந்த மக்கள் தண்ணியை கொண்டு போய் அந்த ஒரு குடம் தவிச்ச வாய்க்கு கொண்டு போகிறது பெரிய சிரமம். இன்றைக்கி தண்ணி நம்ம வீடுகளில் இருக்குது, போர் போட்டு நம்மளே எடுத்துக்கிட்டோம் என்பது வேறு. அங்கே எந்த தண்ணியுமே இல்லாத சூழலில் அந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த மக்களுடைய நிலைமை. இந்த கீழேருந்து மேலே ஒரு சாதாரண படிக்கட்டில் கொண்டு போகிற சங்கடம். நம்ம ஸ்பீடில் வச்சுருக்கோம் வீடியோவில், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ மக்கள் நடந்து செல்கிறாங்க. எவ்வளோ பெரிய சிரமம் என்று தாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மக்களுடைய கோரிக்கையை வெல்லணும்னா இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க, தெரிஞ்ச நபர்களுக்கு கொண்டு போங்க. தமிழக அரசு பார்க்கிற அளவில் கொண்டு போனால் இது வைரலானால் தான் அந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேறும். ஏன்னா அந்த மக்களுடைய விஷயங்களை நேரில் பார்த்தா தான் அவங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அறியும். அன்பார்ந்த உறவுகள், நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள், நம்முடைய முகநூல் ஃபாலோவர்ஸ்கள் எல்லாம் பாருங்கள். இது நிறையா ஷேர் செய்யுங்க. அந்த மக்களுடைய கஷ்டத்தில் நம்மளால் பங்கெடுப்போம். அங்கே நேரில் போய் ஆய்வு செய்ய போய் தான் நமக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருந்தது. இவ்வளோ சிரமத்துக்குள்ளாக்கப்பட்டு அந்த மக்கள் இருக்கிறாங்களா என்று பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தம். அதே மாதிரி இந்த வயதான இந்த மூதாட்டியை பாருங்கள், மேலே போக முடியாமல் அந்த கையை பிடிச்சி அது நடந்து போகுது. மேலே ஏற முடியலை, ஒவ்வொரு சொத்தையாக பிடிச்சி அந்த மேடான பகுதியில் கொண்டு போகுது. இந்த மாதிரியான நிலைமைகள் அந்த மக்களுக்கு மாறணும்னா இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. அன்பான உறவுகளை, தமிழக அரசுக்கு மு.க. ஸ்டாலின் தமிழக முதல்வருக்கு கருணை உள்ளம் கொண்ட இந்த முதல்வருக்கு இந்த தகவலை தெரிவிக்கப்படணும். தெரிவிக்கப்பட்டால் அந்த விஷயங்களை வேற ஒரு பகுதியில் கட்டக்கூடியதை நம்மளுக்கு கட்டுவாங்க. வாழ்க வளமுடன்.
தென்காசி நகராட்சி மேலவாளையம் பொத்தை 13வது வார்டில் இருந்து பேசுகிறோம். இந்த ஏத்தத்தில் நாங்கள் தண்ணி சுமக்கோம். ரோட்டில் இருந்து தண்ணி சுமந்துட்டு வரோம். கஷ்டம் எங்களுக்கு. 40 வருஷமாக தண்ணி போடுதோம் போடுதோம், நாங்கள் இன்னும் போட்ட மாதிரி தெரியல. இந்த வயசான ஆட்கள்ல இருந்து எல்லாருமே நாங்கள் கீழே இருந்து தான் தண்ணி கொண்டு வர வேண்டியது இருக்குது. சும்மா நடக்கவே எங்களால் மூச்சு திணறுது. இந்த தண்ணியை கொண்டுட்டு வரவும் எங்களால் முடியலை. எங்களுக்கு தண்ணி தொட்டி கட்டித்தாங்க. ஆனால் ஊருக்குள்ளே கட்டுதேங்காங்க. இருக்க இடத்துல மாறி மாறி கட்டணும்னு சொல்லையில் நாங்கள் எங்களுக்கு கட்டித்தாங்கன்னு கேட்போம்.
நான் தென்காசி 13வது வார்டு நியாமத்து நகர் மேலவாலியன்புரத்திலேருந்து பேசுகிறோம். இங்கே சுமார் ஒரு 300 350 400 குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோம். எங்களுக்கு தண்ணி வசதி கிட்டத்தட்ட இல்லை. ஒரு 30 வருஷம், நான் 30 வருஷத்துக்கு முன்னாடியே நல்ல தண்ணி பைப்பெல்லாம் பதிச்சுட்டாங்க. ஆனால் பைப்பு பதிச்சதோட அது பம்பா போய் அப்படியே கிடக்குது. எங்களுக்கு எந்த விதமான தண்ணி வரல. ஆனால் எங்களுக்கு இப்போ ஒரு தண்ணி டேங்க் கட்டி தரதா இடையில எல்லோரும் வாக்குறுதி கொடுத்தாங்க. நம்மளும் போய் மனுக்கள் கொடுத்துருந்தோம், எல்லாமே கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருந்தோம், பண்ணி தரா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ எங்களுக்கு வந்த செய்தி என்னென்னா, ஏற்கனவே தண்ணி தொட்டி இருக்க இடத்துல தண்ணி தொட்டி கட்டுறதாகவும், அதில் அது ஏற்கனவே அங்கே தென்காசி ஊரில் ஹைஸ்கூல் பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. இந்த தண்ணி தொட்டி 6 மணி நேரம் நிறைஞ்சி அந்த தண்ணி தொட்டி நிறைஞ்சாதான் இன்னொரு தொட்டி நிறைய முடியும். ஆனால் எங்களுக்கு உயரமான இடமா இருக்கனால இங்கே தண்ணி தொட்டி கட்டினீங்கன்னா தென்காசி ஊர் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து தண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய உயரமான இடமும் எங்கள் உலகம்மா கோயிலையும் பார்த்தீங்கன்னா ஒரே சமமாக இருக்கும். அதை விட பெருசாக தான் இருக்கும். நீங்கள் வேணும் வேணால் அந்த உலகம்மா கோயிலில் பின்னாடி எங்களுக்கு பின்னாடி இருக்கிறத நீங்கள் பாருங்கள். அது மாதிரி இது வந்து ஒரு தெருவு தான் இது. இதை மாதிரி இன்னும் பல தெருக்கள் இருக்குது. எல்லாருமே உயரத்தில் தான் இருக்கும். எங்களுக்கு தண்ணி தரதுக்கு உண்டான சூழ்நிலையில் ஏற்படுத்தி தந்தால் நல்லாயிருக்கும் நினைக்கிறோம். இங்கே உள்ள பகுதி மக்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வயசானவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இங்கே குடியிருக்க முடியாமல் எங்கள் வீட்டை வாடகை கூட கொடுக்க முடியாமல் வேறு வீடுகளுக்கு போய் வேறு தென்காசி ஊரில் போய் குடியிருக்காங்க. இங்கே உள்ள வீடுகளும் ரொம்ப போயிடுது. ஏன்னா தண்ணி எடுக்க முடியல எங்களால். இங்கேருந்து தண்ணி எடுக்கணும்னா மெயின் ரோட்டுக்கு போகணும். 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இடுப்பில் வச்சே கொண்டு வரணும். அது ஒரு சில பேர் சைக்கிள் பைக்கில் வச்சு கொண்டு வந்துடுறாங்க.
அதுவும் வர முடியாத இடங்களுக்கு வயசானவங்க தான் நடந்து கொண்டு வராங்க. அவங்களால முடியலை. அதனால அவங்களுக்கு மூச்சுத்திணறல் வந்திருக்கு. இதனால மூச்சுத்திணறல் மௌத்தா இறந்தவங்களும் ஒரு சில பேர் இங்கே இருக்காங்க. தண்ணி குடத்தோடு தூக்கிட்டு போய் இங்கே லெப்பன்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தார். அவருடைய மனைவி தண்ணி குடம் தூக்கி போயே மௌத்தாகி போனாங்க அவங்க. அதை மாதிரி இங்கே ஒரு சில ஆட்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நீங்கள் தண்ணி ஏற்பாடு பண்ணி தந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி தொட்டியை வந்து தயவு செஞ்சு இன்னொரு இடத்துல ஏற்கனவே இருக்கிற இடத்துல கட்டாமல் எங்களுக்கு சரியான இட வசதி எல்லாம் நிறைய இங்கே இருக்குது.
நீங்கள் தண்ணி தொட்டி கட்டித்தாங்க.
நாங்கள் மேலே வாலியம்பத்தில் மேல் பகுதியில் இருக்கோம். எங்களுக்கு தண்ணி தொட்டி கட்டி தரல, வேற பக்கம் கட்டுறாங்க இருக்க இடத்துலயே. நீங்க இங்க கட்டாயம் எங்களுக்கு தண்ணி தொட்டி கட்டி தரணும். தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. வயசானவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க ஒரு டைம் வந்து கூட நீங்க பாத்துக்கோங்க. நான் எவ்வளவோ டைமும் நாங்கள் கோரிக்கை வச்சு பார்த்துட்டோம், யாருமே அதை ஏற்க மாட்டேங்காங்க. இப்போ நீங்க முன் வந்து அதை செஞ்சு தரணும். தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே மேலே இருக்கோம் வாலியம்பத்தில் ஏத்தத்தில் எல்லா பக்கம் இருக்குது. தென்காசியில் இருக்கோம் வாலியம்பத்தையில். நீங்கள் வந்து அதை எங்களுக்கு தண்ணி தொட்டி கட்டி தர முடியும்னு கேட்டேன். நீங்கள் கீழே போய் அங்கெல்லாம் நிறைய தண்ணி தொட்டி நிறைய இருக்குது, எங்களுக்கு தான் இல்லை. நீங்கள்
அன்பார்ந்த உறவுகளே, இவங்க என்ன செய்கிறாங்கன்னா மேலேருந்து கீழே வந்து திருப்பி என்ன செய்கிறாங்க, தண்ணி பிடிச்சிட்டு மேலே போகிறாங்க. கரடுமுரடான பாதையில் மிகப்பெரிய சங்கடப்பட்டு தான் போகிறாங்க. உண்மையிலே ஒரு தண்ணீருக்காக தென்காசி நகர மைய பகுதியில் இப்படி கஷ்டப்படுறாங்கன்னா பார்க்கும்போது மிக மிக மனசு சங்கடப்படுது. அதனால் நகராட்சி நிர்வாகமும் தமிழக அரசும் இந்த இடத்த உண்மையிலே அவங்க சொல்கிற கோரிக்கையை அது நிறைவேற்றி பண்ணுவது சால சிறந்ததாக இருக்கும்.
இப்போ 40, 50, 70 வருஷமாக இருக்காங்க. இது இலவசமாக கொடுத்து தண்ணியும் இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த வசதியும் வாய்ப்பு இல்லை. எங்கள் பொருளாதார வந்து தான் கொஞ்சம் ஒரு உதவி செய்தாங்க தண்ணிக்கு. நீங்கள் இப்போ எனக்கு என்ன செய்யணுமோ, எங்களுக்கு தண்ணி உதவி வேணும், தேவைப்படும்.
அன்பார்ந்த உறவுகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சகோதரி கீழே இருந்து தண்ணி ரொம்ப சிரமப்பட்டு எடுத்துட்டு வராங்க. சரியான சிரமத்தில் கரடுமுரடான பாதையில் அந்த தண்ணீரை கொண்டு போகிறது சிரமப்பட்டு போகிறாங்க. இதனால் தண்ணீர் இல்லாத காரணத்தில் எங்கள் வீட்டுக்கு உறவினர் கூட வரமாட்டேங்கிறாங்க என்பது போல் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. தமிழக அரசும் தென்காசி நகராட்சி நிர்வாகமும் உடனடியாக கோரிக்கையை நிறைவேற்றுவது சால சிறந்தது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வாணியம்புத்தையோட பிரதான ரோடு இதுதான். இந்த மக்களுக்கு இதிலிருந்து பாருங்க மேடான பகுதி. இது படிக்கட்டு பாதி சரியான உயரம். இந்த உயரத்தில் மக்கள் தண்ணி வராத காரணத்தினால தான் இந்த பகுதியில் நீங்கள் நீர் தேக்கம் தொட்டியை கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வேறு பகுதியில் கட்டப்பட்டால் கூட தென்காசி முழுவதும் தண்ணீர் செல்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த இடத்துல கட்டினா எல்லா பக்கமும் தண்ணீர் செல்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
அன்பார்ந்த உறவுகளே, இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடம் வந்து தென்காசி வாலியம்பொத்தை. இந்த வாலியம்பொத்தையில் பாருங்கள், மிகப்பெரிய ஏத்தமான பகுதி. இந்த ஏத்தமான பகுதிக்கு வந்து குடிநீர் வந்து வரல. இந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 40 ஆண்டுகளாக குடியிருக்கிறோம், 30 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கூட்டு குடிநீர் தாமிரபரணி கிட்டத்தில் குழாவி பதிக்கப்பட்டு இதுவரைக்கும் நல்ல தண்ணீர் வரல. இந்த நல்ல தண்ணி இல்லாமல் அந்த மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆகையினால் அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உடனடியாக வந்து இங்கே நல்ல தண்ணீர் வேணும், இன்னொரு பகுதிக்கு வந்து தண்ணி டேங்கு கட்டி தண்ணீர் வர வைக்கிறாங்க. எங்கள் பகுதியில் அந்த தண்ணீர் டேங்கு கட்டினா தென்காசி ஊரில் அனைத்து பகுதியிலையும் தண்ணீர் செல்வது இலகுவாக இருக்கும். பாருங்க, மேலே நடந்து கூட வர முடியல, சாதாரண ஒரு சரியான ஏத்தம். இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதற்காக தமிழக அரசு நகராட்சி நிர்வாகம் இன்னொரு பகுதியில் தண்ணீர் டேங்கு கட்டக்கூடிய அந்த நீரை இந்த வாலியம்பொத்தை பகுதியில் தண்ணீர் டேங்கு கட்டினா இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தண்ணீர் செல்வதற்கு இலகுவாக இருக்கும். இது மிகப்பெரிய சரியான இறக்கம். இதில் வயது முதிர்ந்தவங்கள்லாம் என்ன செய்கிறாங்க, தண்ணி தூக்கி கொண்டு வரும்போது ரொம்ப சங்கடப்படுறாங்க. இதனால் ஹார்ட் அட்டாக்கில் மற்ற விஷயங்களில் இறந்ததாக இந்த மக்களை தகவல் சொல்கிறாங்க. அதனால் தமிழக அரசு நகராட்சி நிர்வாகம் தென்காசி பகுதி இன்னொரு பகுதியில் நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதா, இந்த பகுதியில் தண்ணி துவங்கி கட்டினா தென்காசி எல்லா பகுதிக்கும் தண்ணீர் போவதற்கு இலகுவாக இருக்குது. தென்கை யூடியூப் சேனலுக்காக குரலற்ற மக்களுக்கு குரலாக உங்கள் அன்பு சகோதரன் கொலம்பஸ் மீரான். வாழ்க வளமுடன்.
எவ்வளோ சிரமப்பட்டு கீழே இருந்து மேலே வருவதுக்குள்ள சங்கடப்பட்டு மக்கள் வாராங்கன்னு பாருங்கள். அதாவது கீழ்த்தளத்திலிருந்து மேல் தளத்துக்குள்ள மாடி வீட்டுக்கு செல்வதற்கு ஒரு பொருளை கொண்டு சங்கடமாக போகக்கூடிய இந்த காலத்தில் அவங்க வந்து ஒரு மலை போன்று உள்ள இடத்துல, சரிவான இடத்துல, படிக்கட்டு மாதிரி உள்ள இடத்துல சங்கடப்பட்டு தண்ணியை கொண்டு வரக்கூடிய அந்த சிரமத்தை தான் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அவங்க கேட்குற கோரிக்கை நியாயமான கோரிக்கை. ஒரு இடத்துல வந்து தமிழக அரசு நகராட்சி சார்பில் ஒரு நீர் தேக்கம் தொட்டி கட்டுவதற்காக ஆணை ஒதுக்கப்பட்டது. அந்த நீர் தேக்க தொட்டியை எங்கள் இடத்துல கட்டுங்க, ஏன்னா ஏகப்பட்ட புறம்போக்கு நிலங்கள் இந்த பகுதியில் இருக்குது. அப்படி இருப்பதாலும் இந்த பகுதியில் அந்த நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டால் தென்காசி முழுவதும் தண்ணீர் செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் நாங்களும் பயனடைவோம் என்ற அடிப்படையில் தான் அந்த மக்கள் கேட்குறாங்க. இது தென்காசியில் உயரமான பகுதி என்பது தமிழக அரசுக்கும் நகராட்சி நிர்வாகத்துக்கும் நன்கு தெரியும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தெருவோர வியாபாரி காய்கறி விற்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறாரு. அவர் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி என்ன வேகமாக செல்ல முடியாத அளவுக்கு உருட்டிக்கிட்டே வேகமாக வராரு. இப்படி தான் அந்த இடம் உடைய நிலைமைகள் அப்படி இருக்கிறது. அன்பார்ந்த உறவுகள், இந்த செய்திகளை அதிகமாக ஷேர் செய்யுங்க. அந்த மக்கள் படக்கூடிய அந்த கஷ்டங்களை துன்பங்களை பார்க்கும்போது மிக மிக மனங்கள் வருத்தமாக இருக்குது. அதனால் தமிழக அரசு உடனடியாக அந்த மக்களுடைய கோரிக்கையை பரிசீலனை செய்வது சால சிறந்தது.
தென்காசி மேலவாளியம்பத்தையில் நாங்கள் வந்து குடியிருந்து வருகிறோம். எங்களுக்கு வந்து சீரான குடிநீர் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கும் 13வது வார்டு எங்கள் வார்டு. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நாங்கள் தண்ணிக்கு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தண்ணி எங்களுக்கு குடி தண்ணி வேணும். நாங்கள் இங்கே வசிக்கிறவங்கெல்லாம் கஷ்டப்பட்டவங்க தான். ஆனால் அந்த தண்ணி எடுக்கணும்னா நாங்கள் பைசா கொடுத்து வாடகை வாகனத்தில் தான் நாங்கள் தண்ணி எடுக்கிறது மாதிரி இருக்குது. நாங்கள் பல முறை நகராட்சிக்கு மனு கொடுத்துருக்கோம். ஆனால் எங்களுக்கு சரியான பதில் எதுவும் தெரியலை. எங்களோட பகுதி வந்து உயரமான பகுதியாக இருக்கிறதுனால இங்கே நீங்கள் டேங்கு கட்டினீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் சீரான குடிநீர் கிடைக்கும். அழகா இறக்கத்தில் எல்லாத்துக்குமே கிடைக்கும், எங்களுக்கும் கிடைக்கும். உங்களோட இதில் நாங்களும் பயன்பெற்றுக்குவோம். அதனால எங்களுக்கு சீரான குடிநீர் வழங்குறதுக்கு தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே நாங்கள் டேங்குக்கு உயரமாக நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். ஆனாலும் தாழ்வான பகுதியில் யாருக்குன்னே இருக்கிற இடத்துல டேங்கு கட்டுறதுக்குன்னு சொல்லி சொல்லுறாங்க. அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு உயரமான பகுதியில் நீங்கள் வந்து டேங்கு கட்டி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த உறவுகளே, நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம்னா தென்காசி நகராட்சி 13ஆம் வார்டு வாலியம்பத்தை மேலே வாலியம்பத்தை நிகமத் நகர் சொல்லுவாங்க, அந்த பகுதியில் இருக்கோம். இந்த பகுதியில் 40 ஆண்டுகளாக மக்கள் குடியேறி வராங்க. 30 ஆண்டுகளுக்கு மேலாக கூட்டு குடிநீர் திட்டம் தாமிரபரணி திட்டம் பைப்பு பதிக்கப்பட்டுருச்சு. இது நாள் வரைக்கும் இந்த பகுதிக்கு வந்து தண்ணீர் வரலை. அப்போ இந்த தென்காசி நகராட்சி சார்பில் வேறொரு இடத்துல வந்து நீர்த்தேக்க தொட்டி கட்டுறாங்க மக்கள் தண்ணீர் கொடுப்பதற்காக. இந்த மக்களுடைய கோரிக்கை என்னென்னா, அங்கே நீங்கள் கட்டக்கூடிய அந்த நீர்த்தேக்க தொட்டியை எங்கள் பகுதி மேடான பகுதி, எங்கள் வாலியம்பொத்தை என்ற பகுதி மேடான பகுதி, இந்த பகுதியில் நீர்த்தேக்க தொட்டி கட்டுனா தென்காசியில் கிட்டத்தட்ட தைக்கா தெரு, அதே போன்று நம்ம வந்து எல்லாரசுப்பாளையம், அதே போன்று அருப்புக்கார தெரு, அதே போல் சுவாமி சன்னதி, அதே போல் அம்மன் சன்னதி, அதே போல் மவுண்ட் ரோடு பகுதி கிட்ட வரைக்கும் இந்த தண்ணி செல்லும். அதே மாதிரி இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா ரயில்வே நகர், அதே மாதிரி ஹவுசிங் போர்டு, தென்காசி முழுவதும் தண்ணீர் போவதற்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது.
நான் தென்காசி 13வது வார்டு மேலே வாலியம்பத்தில் இருக்க மக்கள் சார்பாக நான் பேசுகிறேன். நாங்கள் வந்து குடிதண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுதோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 40 வருஷமாகவே, என்னோட தாய் தந்தைகள் இருக்கும்போதே 70 வருஷமாகவே நாங்கள் தண்ணி கஷ்டப்படுதோம். எங்களால் விலைக்கு கூட எடுத்து குடிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் சிரமப்படுதோம். நாங்கள் இந்த ஏத்தத்தில் இடம் ஏறி அந்த தண்ணி குடத்தையும் கொண்டு வந்து ரொம்ப சிரமப்படுதோம். உள்ளவங்களுக்கு அதனால நோயே வரக்கூடிய ஏற்பட சூழ்நிலை ஆயிடுச்சு. நல்லுள்ளம் கொண்ட முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே எடுத்துக்கிடலை. தாழ்வான பகுதியில் டேங்க் கட்டுறதுக்கு மேலே மேலே முயற்சி செய்தாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த உயரமான பகுதியில் டேங்க் கட்டணும்னு சொன்னால் எத்தனையோ வார்டு மக்கள் வந்து அதை
அதனால் அனைத்து வார்டு மக்களும் பயன்பெறுவாங்க. அதனால் உடனடியாக நகராட்சி நிர்வாகம் இது சம்பந்தப்பட்ட இடவத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் சொல்கிறாங்க.
நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். மேலவாளியம்பொத்தையில் உயரமான இடம், எல்லா மக்களும் நோயாளிகளாக தான் இருக்கும். தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து நானும் 60 வருஷம் ஆச்சுங்க. அப்போ இருந்தே இப்போ ஒரு கால் வழங்காமல் தான் கிடக்கேன். உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் நினைக்காட்டிலும் எங்களுக்கு உங்களுக்கு மனசு நல்ல மனசு. எங்களுக்கு இந்த உயரமான இடத்துல தண்ணி போட்டு தாங்க, கெட்டி தாங்க. கீழே உள்ள மக்கள்லாம் தண்ணியோடு தான் இருக்காங்க. ஆனாலும் இங்கேருந்து போவோம். எங்கள் பேச்சை நீங்கள் ஆண்டவனுக்காண்டி ஐயா நீ
கருணை உள்ள உள்ளங்கொண்ட முதலமைச்சர் அவர்கள் பிறந்து இந்த வாலியம்பத்தில் 65 வருஷமாச்சு. உங்ககிட்ட பேசக்கூட எனக்கு முடியலை. கடுமையான இழப்பு வருது. ஏத்தம் தகாத ஏத்தம். எத்தனையோ ஏரியாவில் இருந்து இங்கே வராங்க. ஆனால் தண்ணிக்கு கஷ்டம்னா கடுமையான கஷ்டம். நாங்கள் எத்தனையோ தடவை மனு கொடுத்தோம் நகராட்சிக்கு. எங்களை ஏற்று பார்க்கறது கூட ஒரு ஆள் கிடையாது. கருணை உள்ளம் கொண்ட முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் ஏழைகளை நீங்கள் பாருங்கள். கண்ணீர் வடிகிறது. நோயாளிகளாக தான் இருக்கிறோம். தாழ்மையான பகுதிகளில் கொண்டு போய் மேலும் மேலும் கொண்டு போய் அதில் தான் பணத்தை செலவழிக்காங்க. எங்கள் ஏரியாவை பாருங்கள், குற்றாலத்தை நேராக பார்க்கலாம். தண்ணி ஒரு சொட்டு விழுகிறது கூட நல்லாக தெரியும். அவ்வளவு அங்கே பாருங்க, பாருங்க மலையை. இது குற்றால மலை பாருங்க, நேராக பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுதுன்ட்டு. அங்கேருந்து வந்து விழக்கூடிய தண்ணி எங்களுக்கு தெரியும். நாங்கள் அத்தா பெரிய உயரத்தில் இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் மனசு வச்சு எங்களுக்கு இந்த பாவப்பட்டவங்களை நீங்கள் காப்பாற்றுங்க. மனுஷருக்கு சாப்பாடு கூட ஒரு நேரம் இல்லாட்டாலும் கூட நடந்து எங்கேயாவது போயிடுவான். ஆனால் குடிநீர் இல்லாமல் எங்கேயுமே போக முடியாது. எங்கனையாவது ஒரு கடை தண்ணி கிடைக்குமா, குடிப்போம், உயிரை காப்பாற்றுவோம், உங்க கூடிய ஒரு எண்ணம் தான் வரும். ஆனால் நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. எங்கள் உயரமான பகுதியை பாருங்கள். இந்த பகுதியில் நான் அண்ணாந்து பார்த்து தான் உங்கள்கிட்ட நான் பேச. அதை வரைக்கும் மலை இருக்குது. அந்த மலையில் கட்டினா தென்காசியில் எத்தனை வார்டுக்கு வேணாலும் சரி சந்தோஷமாக தண்ணி கொடுக்குறோம். நாங்களும் அதோட நாங்களும் பிழைச்சிக்கிடுவோம். ஆனால் இவங்க எப்பவும் இருக்கக்கூடிய பகுதியிலேயே கட்டுறதுக்கு ரொம்ப பார்க்கும். பாருங்க, எங்கள் ஏழைகளை பாருங்க. ஒரு குண்டில வைக்கக்கூடிய துணி கூட நல்ல துணி கிடையாது. அவ்வளோ துணி கஷ்டப்படுவோம். சிந்தாமணி 5 கிலோமீட்டர் இருக்கு நாங்கள் இருக்க பகுதியிலேருந்து. ஒரு ஆணம் தருவான், அது தரையில் இறக்கி வச்சிருவான். நாங்கள் தான் ரெண்டாம் தரமும் சமக்கணும். அதை சமக்கிறதுக்கு சீத்துவம் இருந்ததுன்னா கீழே எடுப்போம். அதெல்லாம் எங்களால் முடியலை. அதனால் கருணை உள்ளம் கொண்ட முதலமைச்சர் அவர்களே, மு.க. ஸ்டாலின் தலைவா, நீங்கள் எங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு வாழ முடியும். என் பேர் சாகுல் ஹமீது, வாலியம்பொத்தையில் இருக்க. 65 வயசாச்சு எனக்கு. இந்த ஏழைகளை பாருங்கள், கல்லு கூட இப்போ உடைக்க முடியாது. இந்த 1-2 ஜீவங்கள் இந்த மரக்கடையிலேருந்து வாழுதாங்க. அதுக்கு கூட பலமில்லாத ஒரு ஜீவங்களாகவும் நிறைய பேர் இருக்காங்க. அவர் உடைச்சி கொண்டாந்து கொடுக்கற பாடுபேராவது கொடுங்க. நீங்கள் அது உங்களை ரொம்ப
தண்ணீர் சில இடங்களில் வரல அப்படின்னா மோட்டார் மூலமாக தண்ணீர் பிடிப்பதாக சில தகவல் வருங்க. அப்படி பிடிச்சாலும் பிடிக்க தேவையில்லை, எல்லாத்துக்கும் சீராக தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இங்கே தென்காசி நகரம் முழுவதும் உங்களுக்கு தண்ணீர் வரணும் அப்படின்னா சரியான இடம் அப்படின்னா வாலியம்பொத்தை பொதுமக்கள் சொல்கிறாங்க. பொதுமக்களோட இந்த பகுதிக்கு தண்ணி வரணும்னு சொன்னால் கூட இன்னொரு பொதுநலம் இருக்குது. என்ன பொதுநலம் அப்படின்னா,
இந்த பகுதியில் நீர் தேக்கம் தொட்டி கட்டினால்
தென்காசி முழுவதும் தண்ணீர் சீராக போகும். சில தென்காசி பகுதி பல்வேறு மற்ற ஊர்கள் மாதிரி கிடையாது. சில இடத்துல ஏற்றம் இருக்கும், சில இடத்துல இறக்கம் இருக்கும். அப்போ ஏற்ற மேடான பகுதி தண்ணி செல்லாது. தென்காசி மாநகரில் மிக உயரமான இடம் அப்படின்னு சொன்னோம்னா வாலியம்பொத்தைன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி. இந்த பகுதியில் நகராட்சி நிர்வாகம் இன்னொரு இடத்துல கட்டக்கூடிய அந்த நீர்த்தேக்க தொட்டியை தயவு கூர்ந்து பரிசீலனை செய்து இந்த இடத்துல கட்டணும். அதே மாதிரி தமிழக அரசு இதை கவனத்தில் கொண்டு இந்த மக்களுடைய கோரிக்கையை தாங்கள் நிறைவேற்றக்கூடிய வேலையை பார்க்கணும். வாழ்க வளமுடன். குரலற்ற மக்களுக்கு குரலாக உங்கள் தென்கை சாரல் யூடியூப்.
வைமனாபாடு தென்காசி நியூமத் நகர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி. எங்கள் பகுதியில் 40 வருடமாக தண்ணி இல்லை. நாங்கள் பல முறை போராடி லெட்டர் கொடுத்தோம், முனிசிபாலிட்டி போராடி எங்களுக்கு தண்ணி எடுக்கலை. நாங்கள் 40 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பகுதியோ மேல் பகுதி உயரமான இடம். எங்கள் பகுதியில் தண்ணி டாங்கி கட்டினால் பல முறை எல்லா கீழ்ப்பக்கம் தைக்கா தெரு பல்க் வரைக்கும் தண்ணி சப்ளை ஆகும். அதனால் எங்கள் பகுதியில் உள்ள தண்ணி தொட்டியை வேறு பகுதியில் கட்டுமாறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தமிழக முதல்வர் கருணை கொண்ட உங்களை மனம் கொண்டு எங்கள் பகுதியில் இந்த தண்ணீரை தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது அன்பார்ந்த உறவுகளே, ஏற்கனவே தென்காசி பகுதியில் கெட்டக்கூடிய வரக்கூடிய தகவல் அந்த இடத்துல ஏற்கனவே நீர் தேக்க தொட்டி இருப்பதாக இருக்கிறது. அதனால் பல பேர் பயனடைந்து வருகிறார்கள். இந்த இடத்தில் நாம் கெட்ட சொல்லக்கூடிய காரணம் என்றால் இந்த இடத்தில் நீர் தேக்க
நகராட்சி சார்பில் இன்னொரு இடத்துல தொட்டி கட்டுவதாக தகவல் வரணும். அந்த பகுதி
அந்த பகுதியில் ஏற்கனவே நீர் தேக்க தொட்டி இருக்கின்றது.
அந்த இடத்துல மீண்டும் அதை செய்வதனால எந்த பலனும் இல்லைன்னு இந்த மக்களுடைய முழுமையான கோரிக்கை. அப்போ அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே கட்டி வீணாக போகக்கூடிய அந்த நீர்த்தேக்க டேங்கு இந்த பகுதியில் உயரமான, தென்காசியிலேயே உயரமான பகுதி. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தென்காசியில் பராக்கிரம பாண்டியன் கட்டப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சின்னம் இருக்கிறது, கோவில் கோபுரம்னு சொல்லுவாங்க, காசி விஸ்வநாதர் கோயில். அந்த கோயில் கோபுர அளவு உயரவில் இந்த இடம் மேடான பகுதியாக இருக்குது. அப்போ இந்த பகுதியில் கட்டினா தான் அனைத்து மக்களுக்கும் செல்லடையும். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 350 குடும்பங்கள் வாழ்ந்தாங்க. எல்லா சமூக மக்களும் இந்த பகுதியில் வாழ்ந்தாங்க. அந்த மக்களுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்குறாங்க, தமிழக அரசே பரிசீலனை செய்யுங்க. தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்குறாங்க, தமிழக அரசே பரிசீலனை செய்யுங்க. அன்பார்ந்த உறவுகளே, குரலற்ற மக்களுக்கு குரலாக உங்கள் தென்கை சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்த்துக்கள்.